வட்டம் நாச்சியாபுரம் உள்வட்டம் சிராவயல் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
திருப்பத்தூர் வட்டம் நாச்சியாபுரம் உள்வட்டம் சிராவயல் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி
மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும்
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைக்கிறார்கள்.
கரோசம் இல்லப்பா, கரோசம்
கோயில் மாடு.
பெரிய பொன்னாடி கோயில் தம்பி எல்லாரும் தொட்டு போடுங்க, யாரும் பிரிக்க வேண்டாம்.
அங்க பாருங்க, கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எவ்வளவு முட்டை அடிச்சிருக்காங்கிறத பாருங்க.
சூப்பர்.
மாடு வந்து போகாது. தயவு செய்து
சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாடு மாடு தம்பி பாத்து ஒரு ஃபேனு ஆறுடா ஒரு பிடிச்சி. சூப்பர் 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 super. மாடு பிடிமா வாடா சிங்கம் வாடா. டை டை ஆ டை. சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு மாடு பிடிமாடு மாடு
ஒரு அண்டா.
எஸ் வேலுச்சந்திரன் அவர்கள் சிறார்கள் மாடு. மாடு பிடிமாடு. தனசேகர் மாடு
குணசேகரனுடைய மாடு.
வாடா வாடா வாடா. டை டை ஆ ஆ சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிங்கமா சிங்கமா. ஆட்டா நெசமாவே சிங்கம் தான் பையன். சிங்கம் தான்டா சிங்கம் தான்டா.
அண்டா.
ஆறு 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மாடு மாடு.
அருமையான மாடு.
சொன்னாலும் சொன்னாலும் நீ சிங்கம். பொங்கல் வாழ்த்து. பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் பொங்கல் வாழ்த்து. மாடு மாட்டுக்கு மாட்டுக்கு அயன்பாக்ஸ் மாடு வைக்க.
புறமாட்டே
மாடு.
அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிளே ஒரு லட்சம்.
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியசாமி வழங்கும் ஒரு சைக்கிள் ஒரு லட்சம். ஆறு சந்தாயிட்டு போற வண்டி வாங்கிட்டு போயிடலாமே. சைக்கிள் கொண்டு ஒத்தாப்பு வந்துட்டு அப்படியே வண்டி வாங்கிட்டு போயிடலாம். போங்க. பணமா கொண்டு சிறாவது
ஒரு லட்சத்துக்கு ஒரு புல்லட்டை வாங்கலாம்டா.
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. கோட்டி ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா. மாடு மாடு வெளியே காவல்துறை காரேசி அன்பான வேண்டுகோள் வந்தது. உரிமையாளர் உள்ள வந்தாங்க. தம்பி, அந்த பணமரத்துக்கு ரெண்டு பேரும் பாதுகாப்பா வா. ஏய், வண்டியில ஏறி நான் போற கட்டி ஒரு குச்சி வச்சு தட்டிக்கங்க. ஏய், மாடு மோதிராம ஒரு சின்ன கயிறு இல்லையா? அது ஏறு, எந்த லேக்கம் இல்லாம. ஆ, நம்ம நம்ம வண்டியா முடியுது. ஆ, அந்த கயிறு கயிறு வண்டி வண்டியை கிட்ட ஓட்டிட்டு போய் போடுங்க. வண்டியில கட்டுங்க.
என்னப்பா அவனுக்கு பிரச்சனை?
சொல்ற தவிர்த்தே கேளுங்க. என்ன பண்றாப்புல அந்த பையன்? தம்பி, காவல்துறை வண்டியில ஏற்பா.
சரி, எதுக்குப்பா நீங்க அவனை இறக்கி விட்டீங்க?
அம்மா அருமையா கொடுக்கலாம். டக்குனு ஏறுங்க. மூக்கு போடு தம்பி. கையில கையில கயிற்று சுத்தா தம்பி. பொம்பளை கொட்டு வண்டியில கட்டுங்க.
என்னப்பா அவனுக்கு பிரச்சனை?
ஏ தம்பி, என்னப்பா பேசிக்கிட்டே இருக்க? அதான் சொல்ற, அதே சொல்றது கேளுப்பா, உன் நன்மைக்காக சொல்றாங்க. அவனுக்கு மாடு ஒண்ணு செய்யாதுப்பா, அவன் தம்பி தானே, அண்ணன் பேசாம நிக்குது. ஆ இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்கு, கோவத்துல இருக்காங்க. என்ன இப்படி மருந்து அடிக்கிற மாதிரி வண்டி தானே? ஐயோ ஐயோ. அமராரு வீரசாமி அவர்கள் இப்பொழுது சாமி கும்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க. யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. சிறப்பாக நல்லபடியாக ஜல்லிக்கட்டு நல்லபடியாக நடக்கணும். எல்லாரும் சாமி வேண்டிக்கணும். ஏய் தம்பி, கையை கட்டாதப்பா.
தற்போது உறுதிமொழி ஆரம்பிக்கப்படுகிறது. விழா ஆரம்பிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நாச்சியாபுரம் உள்வட்டம் சிராவயல் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நாச்சியார்புரம் வட்டம் சிராவயல் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
மஞ்சு விரட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு
சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறோம்.
நன்றி. யாருக்கும் இங்க பாதிப்பு வரக்கூடாது. சாமி கும்பிடு, முக்கியமான கும்பிடு தம்பி.
மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடியை சென்று துவங்கி வைக்கிறார்கள்.
ஆ
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடியை சென்று துவங்கி வைக்கிறார்கள்.
கரவசி முன்னப்பா, கரவசி முன்ன
கோயில் மாடு.
ஹலோ, அதிகம் பொன்னழகியம்மன் மாடு.
பெரிய பொண்ணு கோயில் தம்பி, எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க, யாரும் பிடிக்க வேணாம். இங்க ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க? சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை.
அடுத்ததாக காயங்கள் மாடு, அடுத்ததாக மலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு முட்டை அடிக்கிறாங்கிறத பாருங்க.
சூப்பர்
மாடு வந்து போகாது.
மாடு சூப்பர் சூப்பர்.
மாடு
ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாடு ஒரு ஃபேனு ஆறுடா ஒரே பிடிச்சது. Super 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 super. ஒரே போ. அழகா அழகா உள்ள நோக்கியா. டை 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 ஆ டை. Super super. ஆறு ஆறு. மாட்டுக்கார கொஞ்சம் கவனம் கொடுங்க. ஏய் டை டை. ஐயோ இப்ப என்ன திட்டிக்க ஓட்டையா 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 ஓ பாத்துட்டு பிடிக்கிறீங்களா? கருத்தை கத்துக்கு முளைக்க முடியும்.
குடிச்சா ஒரு அண்டாப்பா.
ஆ ரைட்டா.
குடிச்சா ஒரு அண்டா.
சிறையில் அம்பலம் சொல்லிட்டாரு. இந்த மாட்டை ஒரே பிடிச்சா பிடிச்சிக்கா. ஒரே பிடியா ஒரே பிடியா. வாடா வாடா வாடா. டை டை ஆ ஆ சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிங்கமா சிங்கமா. ஆட்டாடா நெசமாவே சிங்கம் தான்டா அந்த பையன். சிங்கம் தான்டா சிங்கம் தான்டா.
அண்டா.
ஆறு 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 ஒண்ணு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆறு ஆறு ஆ சிக்ஸ் செவன்.
அருமை. விடாத விடாத.
அப்படி ஒரே அப்படி ஒரே அப்படி. பொங்கல் வந்து யாருக்கும் பிரைஸ் இல்லை, யாருக்கும் பிரைஸ். போஸ் அவர்களே, எஸ்பிபி கலைஞர் ஒரு லட்சம் சைக்கிள்
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிளே
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒரு லட்சம். ஆறு சந்தாயிரத்தை போறவங்க வண்டி வாங்கி போடுறாங்க. சைக்கிள் கொண்டு ஒர்க் விட்டுட்டு அப்படியே வண்டி வாங்கி போடுறான். போங்க தரமான
ஒரு லட்சத்துக்கு ஒரு புல்லட்டை வாங்கலாமா?
மாடு வெட்டி.
எடுக்கிறேன். உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. கதவை சாத்துங்க. இது அவசரம்.
மாடு ரிட்டர்ன் வருது, கதவை சாத்து.